Friend, Chinna marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே தமிழ்ச்செல்வியை நம்ம அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் ரெண்டு பேரும் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அங்கே மலை கிராமத்துலேருந்து அம்மாச்சியுமே வந்திருக்காங்க அங்கே ராஜாங்கத்தை பார்க்கறதுக்காக. ராஜாங்கத்துக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அங்கே போர்வையெல்லாம் போத்தி நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ஈஸ்வரி நம்ம தமிழ்ச்செல்வியை எப்படி கர்ப்பமாக இல்லாதவள அங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமி முன்னாடி அங்கே அந்த அம்மாச்சி நிரூபிச்சாங்க. அந்த விஷயத்தை நான் இப்போ கேட்டு அவங்கள அசிங்கப்படுத்தாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் சாபுத்ரியும் தாமரையும் நின்றுக்கிட்டு அம்மாச்சி எதுக்கு இப்போ திடீர்னு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தாவும் அங்கே அம்மாச்சி நல்லா இருக்காங்களா அப்படின்ற மாதிரியுமே எல்லாருக்கிட்டையுமே விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே அம்மாச்சியுமே எல்லாருமே விசாரிச்சுட்டு நீங்கள் எல்லாருமே நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருக்கிற மாதிரி, அதே மாதிரி உங்களை எல்லாருமே பார்த்ததில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம், அதே மாதிரி இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்துச்சு, அது இன்றைக்கி தான் எனக்கு ரொம்பவே டைம் கிடச்சிச்சு, அதனால் வந்து உங்களை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு ஆசையில் நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரி, எங்கள் அம்மாச்சியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ் செல்வியும் அங்கே நின்றுக்கிட்டு அம்மாச்சியை பார்த்ததில் மிகப்பெரிய சந்தோஷமாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கே சேதுவும் அங்கே அம்மாச்சிக்கிட்ட நம்ம ஒரு விஷயத்த கேட்கணும், ஏன் இப்போ தமிழ் செல்வி என் கூட பேச மாட்றா, அந்த கோவத்தை நான் சொன்ன வார்த்தையை நினச்சிக்கிட்டு அவள் என்கிட்ட சண்டை போட்டுட்டு அந்த விஷயத்த நினச்சி என்கிட்ட பேசாமல் இருக்கா, அம்மாச்சிக்கிட்ட நம்ம இது இதுக்கு ஒரு தீர்வை நம்ம கேட்கணும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சேதுவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரியுமே இதில் இன்வால்வ் ஆகிறாங்க. உடனே எங்கள் அம்மாச்சி, நீங்கள் அந்த காட்டுக்குள்ளே தமிழ் செல்வியை அந்த விளக்கு ஏற்ற சொன்னீங்க, அதே மாதிரி ஏற்றுனா அதே மாதிரி அந்த விளக்குமே எரிஞ்சிச்சு, அந்த விளக்கு எரிஞ்சிச்சுன்னா இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது நிஜம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க, அதே மாதிரி நான் தமிழ்ச்செல்வி ஏற்றியுமே அந்த விளக்குமே எரிஞ்சிச்சு, அப்போ அவள் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, ஆனால் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கா, அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்தில் எனக்கு இப்போவுமே குழப்பமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரி கேட்குறாங்க. உடனே எங்கள் அம்மாச்சிக்குமே ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவமாக அங்கேருந்து, இதை பாருங்கம்மா, என்னோட சாமியும் சரி நானும் சரி என் வாயிலிருந்து ஒரு பொய் வாக்கு வராது, அதே மாதிரி தமிழ்ச்செல்வி வாயிலிருந்து அன்னைக்கு ஏதோ ஒரு பொய் வாக்கு வந்துருச்சு, ஆனால் இன்னைக்கு அவள் முழுகாமல் இருக்கிறது அவங்க சேது சேதுவோட குழந்தை தான், அவங்க சேதுவோட குழந்தை ரெட்டை குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அம்மாச்சி சொன்னதும் இங்கே தமிழ் செல்வி சேது ராஜாங்கம் அப்பத்தா மோகனான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. உடனே இதை சொன்னதும் அவள் வயிற்றுல வளர்க்கிற ரெண்டு குழந்தைக்குமே இங்கே சேது தான் அப்பா. அதே மாதிரி அதுக்கு முன்ன அவள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லாமல் இருந்திருக்கலாம், அதே மாதிரி ஏதோ ஒரு எதர்ச்சியாக அந்த வழக்குமே எரிஞ்சிருக்கலாம், ஆனால் இப்போ அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கு காரணமே இங்கே சேது மட்டும்தான். ஏன்னா அப்போ நான் ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கலாம், ஆனால் தெரியாமல் கூட இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், ஆனால் இப்போ அவள் இருக்கிறது இங்கே சேதுவால் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாச்சி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே த ஈஸ்வரிக்கு ரொம்பவே கோபமாகவும், அம்மாச்சி நீங்கள் அப்போவே பொய் சொல்லியிருக்கீங்க, இப்போ நீங்கள் பொய் சொல்ல மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் எங்கள் அம்மாச்சிக்கு பயங்கர கோபமாக தான் ஆயிடுது. அதுக்கப்புறம் ஈஸ்வரி நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அதே மாதிரி எங்கள் தமிழ்ச்செல்வி எதுக்காக எங்கள் சேது மேலே கோபமாக இருக்கா அப்படின்ற விஷயத்துலேருந்து எல்லாமே எனக்கு தெரியும். அதே மாதிரி ஏதோ ஒரு எதர்ச்சியாக ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதவே பிடிச்சிக்கிட்டு நீ இது மாதிரி கேட்குறது ரொம்பவே தப்பு. அதே மாதிரி நீ என்கிட்ட இந்த விஷயத்த கேட்ட அதுக்கு நான் பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது, அதே மாதிரி நீங்கள் அது ஹாஸ்பிட்டலில் கூட போய் செக் பண்ணுங்கள், அவள் வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்கிறது நான் நூறு பர்சன்ட் ஷோராக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியுமே எங்கள் அம்மாச்சி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் எங்கள் ராஜாங்கத்துக்கு ரொம்பவே சந்தோஷமாக, அம்மாச்சி என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது நிஜமா, நீங்கள் சொல்கிறத கேட்குற போதே எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவும் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது, நீங்கள் சொல்கிறது நல்லபடியாக நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்கமும் சொல்லிடுறாங்க. உடனே அம்மாச்சியும், ராஜாங்கம் நான் சொல்கிறதுல என்றைக்குமே பார்த்தீங்கன்னா பொய்யா இருக்காது, அன்னைக்கு ஏதோ தவறாமல் அது மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதே மாதிரி இங்கே தமிழ் செல்வி ஒரு சூழ்நிலையில் இதே மாதிரி ஒரு பொய்யை சொல்ல சொல்லிட்டா, அதனால நான் அந்த ஒரு விஷயத்தில் பொய்யுமே சொல்லிட்டேன், ஆனால் இந்த விஷயத்தில் நான் உண்மையை தான் சொல்கிறேன். அதே மாதிரி இதை தமிழ்ச்செல்வி வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்விக்கே தெரியாது அப்படின்ற மாதிரியுமே எங்கள் அம்மாச்சி சொல்கிறாங்க. உடனே எங்கள் தமிழ் செல்வியும், அம்மாச்சி நீங்கள் சொல்கிறது சரியாக சொல்கிறீங்க, இங்கே என் வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே பார்த்தீங்கன்னா இப்போ தான் நீங்கள் சொன்ன பின்னாடி தான் தெரியும், ஆனால் என் வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்தான், ஆனால் அந்த விஷயம் எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரியுமே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அங்கே தமிழ் செல்வியும். அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தாவுமே, அம்மாச்சி நீங்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையாக நடக்குதே, அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரியே தமிழ்ச்செல்வி வயிற்றுல ரெண்டு குழந்தை தான் இருக்குது, அதே மாதிரி டாக்டர் செக் பண்ணிவிட்டு இந்த விஷயத்த என்கிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, இந்த விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும், இந்த விஷயம் தமிழ்ச்செல்விக்கு சேதுக்கு ராஜாங்கத்தம் மோகனா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இங்கே அப்பத்தாவுமே. உடனே இதை கேட்ட ஈஸ்வரி, சித்ரா, சாபுத்ரின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே கோவமாக இருக்குது. இங்கே தமிழ்ச்செல்வியும் சேதுவையும் அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே ஒரு டாபிக் எடுத்து விட்டாங்க. ஆனால் அங்கே தமிழ்ச்செல்வியும் சேதுவும் அசிங்கப்படாமல் இங்கே ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே கோபமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் அம்மாச்சியும் இந்த வீட்டிலேருந்து என்கிட்ட இது மாதிரி ஒரு கேள்வி கேட்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடி நினச்சி கூட பார்க்கல, ஆனால் அந்த விஷயத்தையுமே கேட்டுட்டீங்க, ஆனால் எல்லா உண்மையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தமிழ்ச்செல்வி இப்போ முழுகாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு காரணமே எங்கள் சேது மட்டும்தான். தமிழ்ச்செல்வியை எப்போவுமே குறை சொல்ல முடியாது, தமிழ்ச்செல்வி ஒரு சின்ன ஈ எறும்புக்கு கூட துரோகம் பண்ணிக்கிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாச்சி சொல்லிடுறாங்க. உடனே இங்கே ராஜாங்கமும், ஆமாம் அம்மாச்சி நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே ஆபத்தான காட்டுக்குள்ளேருந்து அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்து எங்களை காப்பாற்றுனதும் இல்லாமல் அந்த எங்கள் இந்த வீட்டில் இருக்க எல்லா ஃபேமிலியுமே காப்பாற்றுறது இங்கே தமிழ்ச்செல்வி மட்டும்தான். அவள் இது மாதிரி பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குவே தெரியும். ஆனால் என்னோட பையன் அவன் குடி போதையில் ஏதோ ஒரு தெரியாமல் அவள் மனசு ஆ ஆறாத அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டான். அந்த ஒரு விஷயத்த நினச்சி இங்கே தமிழ்ச்செல்வி கோவமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் நீங்கள் இந்த ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தவே முடிவெடுத்தேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராஜாங்கம் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரியும், என்ன இந்த அம்மாச்சி சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க, அவங்க சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்வி வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்றது நீங்கள் நம்புறீங்களா? அவங்க சொல்கிறதெல்லாம் சும்மா என்ன, இங்கே தமிழ்ச்செல்வி வயிற்றுல குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாதம் ஆயிடுச்சு. இங்கே டாக்டர் கூட செக் பண்ணி சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க அவங்க வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரே சிங்கிள் குழந்தை இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எதுக்குன்னு அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியும் இங்கே ஈஸ்வரியுமே சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டால் அப்பத்தாவும் பயங்கர கோபமாகவும், அம்மாச்சி சொல்கிறது எல்லாமே உண்மைதான், அம்மாச்சி சொல்கிற மாதிரி அவள் தமிழ் செல்வி வயிற்றுல ரெட்டை குழந்தை தான் இருக்குது அப்படின்ற மாதிரியுமே இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க. திடீர்னு அப்பத்தாக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி இங்கே ஈஸ்வரியுமே கேட்குறாங்க. அப்பத்தா அத்தை நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும், அங்கே தமிழ் செல்வி வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. நான் முன்ன சொன்னது தான் இப்போவுமே சொல்கிறேன். தமிழ் செல்வி செக்கப்புக்கு நான் தான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். அதே மாதிரி அவள் வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எங்கிட்ட தான் முதல்ல சொன்னாங்க. அதே மாதிரி அவகிட்ட இந்த விஷயத்த சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் மறைச்சி வச்சேன். இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் அப்பத்தா சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் தமிழ் செல்விக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்ன அப்பத்தா நீங்கள் இந்த விஷயத்தை போய் மறைக்கலாமா? என் வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சா இதில் நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதா? இந்த விஷயத்தை எதுக்காக அப்பத்தா மறைச்சிங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே தமிழ்ச்செல்வி கேட்குறாங்க. உடனே இங்கே அம்மாச்சியுமே, தமிழ்ச்செல்வி அங்கே அப்பத்தா உங்ககிட்ட இருந்து மறைச்சாங்கன்னா அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப நல்லா வாழலை அப்படின்றது அங்கே அம்மா அப்பத்தா மனசில் ரொம்பவே வருத்தமாக இருக்குது போல், அதனால தான் அந்த விஷயத்த மறைச்சி வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்றது ஒளியும் மறைவாக சொல்கிறாங்களே, இதுலேயே நீ புரிஞ்சுக்க வேணாவா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்றதுனால அங்கே அம்மாச்சியுமே அப்பாத்தாவுமே நிறைய விஷயத்த பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ந முன்னாடியே தெரியும். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே அம்மாச்சி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் உங்கள் தமிழ் செல்வியும், சரிதான் அம்மாச்சி நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், ஆனால் என்னோடய வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சால் நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன் அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அப்பத்தா இந்த விஷயத்த என்கிட்ட வந்து மறைச்சாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே எனக்கு புரியல அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே எங்கள் அப்பத்தாவுமே, தமிழ் உங்ககிட்டேருந்து இந்த விஷயத்த நான் மறைக்கணும்லாம் நினைக்கல, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் இந்த விஷயத்த நான் மறைச்சினே தவிர வேறு எந்த ஒரு நோக்கத்திலையுமே நான் அந்த விஷயத்த மறைக்கல அப்படின்ற மாதிரியுமே இங்கே அப்பத்தாவுமே சொல்லிடுறாங்க. உடனே தமிழ் செல்வியும், அப்பத்தா இந்த விஷயத்தில் போய் யாருன்னா விளையாடுவாங்களா, நீங்கள் இந்த விஷயத்த மறைச்சது ரொம்பவே தப்பு, நீங்கள் ஒரு நல்ல விஷயம் நினச்சி கூட நீங்கள் இந்த விஷயத்த மறைச்சிருக்கலாம், ஆனால் நீங்கள் சொல்லாமல் இருந்தது ரொம்பவே தப்பு அப்பத்தா, நீங்கள் என்னோடய வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நினச்சதும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ஆனால் நீங்கள் இது மறைச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்க பத்தா அப்படிங்கிற மாதிரியுமே இங்கே தமிழ் செல்வி சொல்லிடுறாங்க. போங்க பத்தா, நீங்கள் எங்கிட்ட மறைச்சது ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரியுமே வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தாவுமே ராசாங்கம் நான் அந்த விஷயத்த மறைச்சி வச்சதுக்கு ஒரு காரணமும் சொல்லிட்டேன், அதுக்கு மேலேயுமே இங்கே தமிழ் செல்வி என் மேலே கோச்சிட்டு வெளியே போகிறா, நீ சொன்னதான் அவள் இந்த வீட்டில் இருப்பா அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராஜாங்கத்திட்ட சொல்கிறாங்க. உடனே ராஜாங்கமும் தமிழ் அங்கே அப்பத்தா தெரியாமல் இந்த ஒரு விஷயத்த மறைச்சிட்டாங்க, அதே மாதிரி நீயும் தமிழும் அங்கே தமிழ் செல்வியும் சேதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்றதுனால இந்த விஷயத்த மறைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரீசனுமே சொல்கிறாங்க. இதை நம்ம மன்னிச்சு தான் ஏற்றுக்கணும். ஏன்னா அவங்க ஒரு விஷயத்தினால அவங்க மறைச்சி வச்சது இதில் தப்பு இல்லை தமிழ்ச்செல்வி, நீயுமே நிறைய விஷயத்த மறைச்சி வச்சிருக்க, அதே மாதிரி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீயும் மறைச்சது எங்களுக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக தானே இருந்திருக்கும். அதே கோவத்தை தான் நான் உங்கள் மேலே காட்டியிருக்கணும், ஆனால் காமிட்டாமல் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதே நாங்கள் ரொம்பவே பெரிய விஷயம் நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் தமிழ் தமிழ் செல்விக்கிட்ட எங்கள் ராஜாங்கமும் சொல்லிடுறாங்க. உடனே தமிழ் செல்வியும் இதை நினச்சி ரொம்ப வருத்தமாகவும், சரிங்க அப்பத்தா நான் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், ஆனால் பண்ணதை விட நீங்கள் மறைச்சது மிகப்பெரிய தப்பு அப்பத்தா, ஆனால் இங்கே என் வயிற்றுல ரெட்ட குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ அம்மாச்சி வந்து இந்த உண்மையை சொல்லலைன்னா இப்போ என்னத்துக்கு ஆகிறது, கடைசியில் நீங்கள் வந்து ரெட்ட குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா என்னால் இந்த ஒரு கஷ்டத்தையும் இந்த ஒரு சந்தோஷத்தையுமே என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்பத்தா அப்படின்ற மாதிரியுமே இங்கே தமிழ்ச்செல்வி சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரியும் சித்ரா சாபுத்திரியும் சொல்லிட்டு இவங்க எல்லாருமே ரொம்பவே கோவத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா இவங்க ஒரு விஷயம் நடக்கும் அவங்க அசிங்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி ஒரு விஷயத்தை எடுத்து விட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே போஸுமே நின்றுக்கிட்டு இருக்காரு. போஸும் இங்கே த காவியா மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரியுமே நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் காவியா இங்கே போஸு இன்னும் வரைக்குமே திருந்தலை அப்படின்ற ஒரு விஷயத்த இங்கே காவியாவுமே ரியலைஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அவங்க அப்பாவுமே இங்கே போஸ்கிட்ட சேர்ந்து வாழ்கிறதுக்கு நீ ஒரு நல்ல முடிவாக சொல்லியிருக்கணும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருப்பாங்க. அவங்க அப்பாவுக்குமே காவியா கால் பண்ணி, அப்பா எங்கள் போஸு இன்னும் திருந்தலப்பா, அவன் உங்ககிட்ட நல்லா ஆக்டிங் பண்ணியிருக்கான், அவன் ஆக்டிங்கில் நீங்களுமே பார்த்தீங்கன்னா மயங்கி அவனோட ஆக்டிங்கில் நீங்களும் நம்பி நீங்கள் என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னீங்க, ஆனால் இப்போ காலுமே அடிப்படலை, இப்போ நல்லாவே இருக்கான் போஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவியாவுமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் காவியா இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து இங்கே போஸு ஒரு நாள் கூட திருந்தி வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இங்கே போஸை வந்து காவியா திருத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் இங்கே போஸு கொஞ்சம் கூட திருந்த மாட்டான் அப்படின்ற மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் கடைசி வரைக்கும் இங்கே காவியா கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கே இங்கே போஸுக்கு தகுதி இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இங்கே சேதுவுமே தமிழ் செல்விக்கு எவ்வளவோ துரோகம் பண்ணியிருக்கலாம், எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இப்போ வரைக்குமே தமிழ் செல்வி கூட சேர்ந்து வாழணும், தமிழ்கிட்ட நான் சொன்ன வார்த்தை தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரியலைஸ் பண்ணிவிட்டு தமிழ் செல்வி கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வரைக்குமே நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே சேது கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா அதெல்லாம் போ சாரி இங்கே போஸு இதை கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா பொருட்படுத்தாமல் காவியாவை ஏமாற்றணும், அவங்க அப்பாவை ஏமாற்றணும், காவியா கூட சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் அவர் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் கடைசியில் இங்கே மண்ணை கவை போடுறது இங்கே போஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா புரியாமல் இது மாதிரியெல்லாம் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பொங்கல் கொண்டாட்டத்தில் எங்கள் அம்மாச்சி வந்ததில் ரொம்பவே சந்தோஷமாக எங்கள் ராஜாங்கமும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்க அம்மாச்சி, இங்கே தெரியாமல் என்னோட மருமக இது மாதிரி ஒரு கேள்வியையுமே கேட்டுட்டா, நீங்கள் அதுக்கு நல்ல ஒரு பதிலடியுமே கொடுத்துட்டீங்க. இப்போ நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, என்னை பார்க்குறதுக்கு வந்திருக்கீங்க, இங்கே என்னென்ன நடக்குது இல்லை எவ்வளோ எவ்வளோ சந்தோஷம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு எல்லாம் இங்கே பொங்கலெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் நல்லபடியாக நீங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராஜாங்கமும் சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட அம்மாச்சியுமே சரிங்க ராசாங்கம், நீங்கள் எங்கள் ஊருக்கு எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு நாங்கள் எதுவுமே பண்ணலை, ஆனால் அந்த வீட்டில் உங்களை எல்லாருமே ரொம்பவே அசிங்கப்படுத்திருக்காங்க, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு எல்லாருமே துரோகமும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் இங்கே எல்லாருமே சொல்ல வரல, சில பேர் அது மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டேன், ஆனால் இந்த விஷயத்த சொல்கிற மாதிரி இந்த வீட்டில் இருக்கவங்களே என்ன பேச வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே அம்மாச்சியுமே சொல்லிடுறாங்க. இங்கே அப்பத்தாவுமே சரிங்க அம்மாச்சி, நீங்கள் எதுவுமே நினச்சிக்காதீங்க, அவங்க ஏதோ தெரியாமல் இது மாதிரி ஒரு வார்த்தையுமே பேசிட்டாங்க, அதே மாதிரி யார் யாருக்கு தெரியக்கூடாதோ அது மாதிரி ஒரு விஷயமும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த விஷயத்த நடத்தி வச்சதில் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே அம்மாச்சியுமே அம்மாச்சி கிட்ட எங்கள் அப்பத்தாவுமே சொல்லிட்டுறாங்க. எங்கள் அம்மாச்சியுமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா அம்மாச்சி இந்த ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காகவே வரல, ஏன்னா ராஜாங்கத்தை மீட் பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. ஏன்னா ராஜாங்கம் அவ்வளோ நல்லதுமே பண்ணியிருக்காங்க. அந்த மலை கிராமத்தில் அங்கே இது ஹாஸ்பிட்டல் வசதி எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் எங்கள் ராசாங்கம் வந்து ஆம்புலன்ஸ் விட்டதுலேருந்து எல்லா ஒரு விஷயமும் அங்கே ஒரு நல்ல விஷயமெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த ஒரு காரணமாக தான் இங்கே அம்மாச்சியுமே இங்கே ராஜாங்கத்தை மீட் பண்ண வந்திருப்பாங்க. ஆனால் ஈஸ்வரி அங்கே அம்மாச்சியை சும்மா இல் இருக்க விடாமல் அங்கே சும்மா ஒரு கேள்வியை கேட்டாங்க. ஆனால் இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே நீங்கள் எதுவுமே நினச்சிக்காதீங்க, இந்த பொங்கலை நல்லபடியாக நீங்களும் சிறப்பாக கொண்டாடிட்டு போகணும் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் ராஜாங்கம் கேட்குறாரு. உடனே எங்கள் அம்மாச்சியும் சரிங்க ராசாங்கம், நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் இங்கே இருந்துட்டு போகிறோம், ஏன்னா நீங்கள் எங்களுக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க, ஆனால் நீங்கள் சொல்லி நாங்கள் இங்கே நிற்காமலாம் போக மாட்டோம், நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் இங்கே இங்கே இருந்து ஸ்டே பண்ணி எல்லா ஒரு ஃபங்க்ஷனுமே முடிச்சுட்டே கிளம்புறோம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே அம்மாச்சி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு இங்கே அப்பத்தாவுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இங்கே ரெண்டு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே அங்கே போ கருப்பு கிட்ட போயிட்டு மாமா இங்கே தமிழ்ச்செல்வி வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாச்சி சொன்னது நிஜமாக இருந்துச்சுன்னா எனக்கு என்னை விட வேறு யாருமே அவ்வளோ சந்தோஷப்பட மாட்டாங்க. ஆனால் அம்மாச்சி வந்ததில் எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, ஆனால் அம்மாச்சி சொன்னதில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்தான். அதே மாதிரி எங்கள் தமிழ்ச்செல்வியை மேலே கோபமாக இருந்தாலுமே சரி, அவளை நான் சரி பண்ணுறதுக்கும் சரி, அவளை என் மேலே பாசமாக இருக்கிறது இருக்க வைக்கிறதுக்கும் சரி, நான் எதனா ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் சேதுவுமே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you friends.